நான் ஏன் கட்டுப்பாடம் நடந்துகிட்டு தெரியுமா நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும் பல இடங்களில் பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்ப் கோயில் இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்க ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடுங்க பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேர் வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எங்க சத்யா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணு எடுபடல அதெல்லாம் எடுபடாது மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல அதனாலதான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் தான் இல்லன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இருக்கும் சொல்றேன் வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பதாயிரம் பேர் ஓடுனா போட மாட்டாங்க வைகோ வந்தாரு